அப்ப ஒரு இடத்துக்கு போறீங்க அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு படத்தை போடுறேன் பாருங்க. இதுல வந்து நீங்க திசைகளை வந்து நான் மாத்தி கூட போடுவேன், உங்களுக்கு புரியுறதுக்காக போடுறேன். இப்ப இந்த இடத்த பாத்தீங்கன்னா மேல பாத்துக்கங்க, வடக்கு திசை, இது தெற்கு திசை, இது கிழக்கு திசை, மேற்கு திசை, இப்படித்தான் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு இந்த பிளாட் ஒரு 40க்கு 30 பிளாட் அப்படின்னு நீங்க கணக்குல வச்சுக்கோங்க. அதாவது தென் வடல்ல ஒரு 40 அடி, கிழமேர்ல ஒரு 30 அடின்னு வச்சுக்கோங்க. இப்படி ஒரு பிளாட் வாங்குறீங்க. இதுல கிழக்கு பார்த்து வீடு கட்டணும் அப்படிங்கிறப்பவே நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த இடத்துல திசை காட்டும் கருவி வச்சாதான் இது கிழக்கு பார்த்த வீடா கிழக்கு பார்த்த திசையை நோக்கி இருக்குதாங்கிறது கண்டுபிடிக்க முடியும். அப்ப எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, அந்த இடத்துல தென்மேற்கு மூலையில போய், தென்மேற்கு மூலைங்கிறது இந்த மூலை, இந்த மூலையில திசை காட்டும் கருவி இப்படி வச்சு நீங்க பாத்தீங்கன்னா எப்பயுமே அந்த முள்ளானது வந்து வடக்கு தெற்கு தான் கரெக்டா காட்டும். அதுதான் 90 டிகிரி அப்படிங்கிறது, தெற்கு வடக்கு கரெக்டா காட்டணும். அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு நீங்க அப்படி இடத்துக்கு போகும் பொழுது இப்படி நேரா இப்படி மேல அம்புக்குறி இப்படி போட்டு இது வடக்கு, இது தெற்கு, இது கிழக்கு, இது மேற்குன்ட்டு சரியா காமிச்சா, அந்த டைரக்ஷன் கரெக்டா காமிச்சா அது கிழக்கு பார்த்த பிளாட்டு. இந்த இடத்த வீடு கட்டுறதுக்கு பர்ஃபெக்டா கிழக்கு பார்த்து நம்ம வீடு கட்டலாம்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.